அன்புள்ள நேயர்களே, வணக்கம். உங்கள் puppy sister, S V clinic acupuncture physio relief சென்டரிலிருந்து. இன்று நாம் பார்க்க போவது தைராய்டு நோய்கள். இந்த தைராய்டு நோய் பெண்களுக்கு அதிகமாக பாதிப்படைய செய்கிறது. குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை, உடல் பருமன் பெண்களை அதிக அளவு பாதிப்படைய செய்கிறது. தைராய்டு இரண்டு வகைப்படும். ஒன்று ஹைப்போ தைராய்டு, இரண்டு ஹைப்பர் தைராய்டு. இந்த ஹைப்போ தைராய்டினால் உடல் பருமன், பசியின்மை, ஞாபக மறதி, அதிக அளவு உடல் எடை கூடிக்கொண்டே போகும். இரண்டாவது ஹைப்பர் தைராய்டு. இந்த ஹைப்பர் தைராய்டு உள்ளவர்கள் உடல் மெலிந்து கொண்டே போகும். கழுத்தில் கழுத்தில் வீக்கம் தோன்றும். அதிக அளவு உடல் மெலிந்து கொண்டே போகும். அடிக்கடி பசிக்கும், அடிக்கடி உணவு உட்கொள்வார்கள். அதிக அளவு சிறுநீர், மலம் அதிக அளவு வெளியேறும். தைராய்டு நோய்க்கு முக்கிய காரணம் உணவில் அயோடின் சத்து குறைவாக உள்ளதாலும், மரபியல் பிரச்சனைகள், மன அழுத்தம், கர்ப்ப காலத்தில் தாய் சந்திக்கும் மனரீதியான பிரச்சனைகளும், தொடர்ந்து அடிக்கடி மாத்திரைகள் உட்கொள்வதனாலும் இந்த தைராய்டு நோய் வரும். மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் முழுமையாக குணப்படுத்த முடியாது. எங்களிடம் அக்குபஞ்சர் மூலமும் ஹெர்பல் மெடிசன் மூலமும் தைராய்டு நோயினால் வரும் பக்க விளைவு விளைவுகளையும் எங்களால் முழுமையாக குணமடைய செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.